மக்களே வணக்கம். ஸோ எனக்கு உங்கள் மேலே ரொம்ப வருத்தம். ஒரு பிரபலமான யூடியூபர், அவரை பிரபலப்படுத்துனது நீங்கள் தான். அவர் வந்து ஒரு மன்னர் பரம்பரையிலையோ இல்லை ஒரு ஜமீன் பரம்பரையிலையோ வந்தவர் கிடையாது. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள். ஸோ இவ்வளோ பெரிய ஆளை ஆக்கி விட்ட உங்களையவே இன்னைக்கு வந்து கெஞ்ச விட்டுட்டாரு. அதுவும் எப்படின்னா, அவர் வந்து நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு ஒரு கிண்டல் பண்ணினார் அவரும் அவங்க ஒய்ஃபும். ஸோ அவர் வந்து ஜெண்டர் ரிவீல் பண்ணது, அதாவது பெண் சிசு கொலைலாம் இன்னமும் நடந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் அரசாங்கம் வந்து குழந்தை வந்து ஆனா பெண்ணான்னு வயிற்றுல இருக்கும்போது சொல்லக்கூடாதுன்னு டாக்டர்ஸ்க்கு சொன்னால் அந்த ஸ்கேன் சென்டரை வந்து சீல் பண்ணுறாங்க. அதே மாதிரி அந்த டாக்டருக்கு வந்து பெரிய வந்து தண்டனை கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில துபாயில் போய் வந்து ஜெண்டர் ரிவீல் நடத்தி அதை பப்ளிக்காக விட்டது நிறைய பேருக்கு வந்து அது ஒரு பேடான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அதே மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும் போது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு விஷயம். அதுக்குள்ள வந்து டாக்டர்ஸை தவிர வேற யாரையும் விடக்கூடாது. இன்னைக்கு அது நியூ ட்ரெண்ட் ஆகி போச்சு. அதுல இவர் தொப்புள் கொடி கட் பண்ணது இன்னும் அல்டிமேட். அதையும் வீடியோவா போட்டு அதுக்கும் அவர் காசு பார்த்துட்டாரு. அடுத்தது வந்து ரம்ஜானுக்கு வந்து மக்கள் ஹெல்ப் பண்ண போறேன்னு சொகுசு கார், அந்த கார் வாங்குறதுக்கு அவர் வந்து ஏதோ ஐடி கம்பெனில போயோ இல்ல தினக்கூலியாவோ வேலை பார்க்கல. எல்லாம் நீங்க கொடுத்த சப்ஸ்கிரிப்ஷன், அதில் வந்து அதாவது அதில் வந்து சம்பாத்தியம், அதை மக்களுக்கு செய்யறேன். அதாவது ரம்ஜானோட பெருநாளில் இல்லாதவங்களுக்கு கொடுக்கும் போது அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் இவர் அதை நான் வந்து ஏதோ ஒரு ஜமீன் மன்னர் வந்து கொடுக்குறோம் நீங்கள் வாங்குற மாதிரி எல்லாரும் நம்ம இல்லாதவங்க கிட்ட கொடுக்கும் போது அடிச்சுக்கிட்டு தான் வாங்குவாங்க. அதை என்னமோ முகம் சுழிச்சுக்கிட்டு அதை எதுக்கு போய் நீங்கள் கொடுக்கணும், உங்களுக்கு சேஃப்டி இல்லைன்னா நீங்கள் ஏன் வரீங்க? அதான் அந்த அளவுக்கு பெரிய ஆளாக அவங்களையே அவங்க ஃபீல் பண்ணிக்கிறாங்க பாருங்க. அதை பண்ண வச்சது நீங்கள். அதனால தான் உங்கள் மேலே நான் வருத்தம்னு சொன்னேன். ஸோ அது அந்த மாதிரி ஒரு அநாகரிகமான செயலாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் நான் இங்கே வந்து மக்கள்கிட்ட சொல்றது என்னன்னா, நீங்க வந்து ஒரு யூடியூபரோ ஒரு நடிகரோ ஒரு டிரெக்டரோ ஒரு பெரிய செலிபிரிட்டியாவே இருக்கட்டும், அவங்களெல்லாம் நீங்க அவங்க ஜஸ்ட் அவங்க அந்த அவங்களோட ஏரியால இருக்க, அதாவது அவங்களோட டொமைன்ல அவங்களோட ஃபீல்டில் அவங்க சஸ்டெயின் ஆகுறாங்க, அவ்வளவுதான். அது மாதிரி இப்போ ஒரு பெரிய இன்ஜினியர் ஒரு சயின்டிஸ்ட் இப்படி வரும்போது அவங்களுக்கு இந்த வரவேற்பு கொடுக்குறீங்கன்னா கிடையாது. அதே மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு நீங்க கொடுக்குறீங்க, இது எல்லாமே அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு ஹியூமன் பீயிங் தான் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து சீன் போட முடியுமா அப்படின்னு நீங்களே யோசிங்க. அதனால இந்த செல்ஃபி எடுக்க ஓடுறது இல்லை இவங்க தான் பெரியவங்க, அவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாளும் சாதிச்சுட்டு தான் இருக்கீங்க. தினக்கூலிக்கு போயிட்டு வந்து அவங்க குடும்பத்தை சந்தோஷமா வச்சிருக்க ஒவ்வொரு குடும்பத் தலைவரும் தலைவியுமே வந்து செலிபிரிட்டி தான். நான் என்னை கேட்டால் அப்படிதான் சொல்லுவேன். அதனால நீங்க அந்த செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஃபோனை தூக்கிட்டு ஓடுறதை நிறுத்தினாலே இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து அடங்குவாங்கங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். நன்றி மக்களே.